மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து குத்தாலம் சின்ன செங்குந்தர் வீதியில் எழுந்தருளியிருக்கும் ராஜகாளியம்மன் ஆலய 21ஆம் ஆண்டு திருநடன உற்சவம் வெகு விமர்சையாக இன்று தொடங்கியது. முன்னதாக இன்று காலை ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஆலய வாயிலில் கும்மியாட்டம், மகுடியாட்டம் நடைபெற்றது. பக்தர்கள் வீடுகள் தோறும் பழங்கள், மாவிளக்கு தீபமிட்டு வழிபட்டனர். தொடர்ந்து திருக்கோவிலில் இருந்து புறப்பட்டு தோப்பு தெரு ருத்ராவதியார் ஆலயத்தில் சென்றடைந்தது. தொடர்ந்து தினமும் ஒவ்வொரு ஆலயத்திலிருந்தும் புறப்பட்டு அந்தந்த பகுதிகளில் திருநடனம் நடைபெறுவது வழக்கம். இந்த திருநடன உற்சவமானது வருகிற 31ஆம் தேதி 9ஆம் நாள் மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்து திருநடன உற்சவம் நிறைவு பெறும். இதில் திரளான பக்தர்கள் ஆர்வத்துடன் வந்து திருநடன உற்சவத்தை கண்டு களித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இலுப்பத்தோப்பு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழா 3ஆம் நாளை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் வெள்ளி கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் கையில் சிவலிங்கத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் இரவு வீதி உலா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நல்லியக்கோடன் நகர் திருக்கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு அன்னை ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய சாகை வார்த்தல் மற்றும் ஆடி பெருவிழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு பஞ்சமுக தீபம் மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு திருத்தேரில் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய 8ஆம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மன் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் தங்க கவசத்தில் காட்சியளித்து ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்ட யாக குண்டத்தில் பல்வேறு வகையான திரவிய பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், பழங்கள் மற்றும் பூர்ணாகதி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் அலங்காரத்தில் காட்சியளித்தார். மேலும் மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து குதிரை வாகனத்தில் மீனாட்சி அம்மன் அலங்காரத்தில் காட்சியளித்து ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.